ஓசூர் பகுதியில் கொத்தமல்லி தழை விலை உயர்வு. ஒரு கட்டு கொத்தமல்லி தழை 90 ரூபாய்க்கு விற்கப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. ஓசூர் சந்தையில் ஒரு கட்டு கொத்தமல்லி தழை 90 ரூபாய்க்கு விற்கப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதி விவசாயிகள் கேரட், பீட்ரூட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, தக்காளி ஆகியவை காய்கறிகளை பயிர்களை சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த பகுதியில் விளையும் காய்கறிகளை தமிழக மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் விவசாயிகள் சுமார் 2000 ஏக்கருக்கு மேல் கொத்தமல்லி தழை சாகுபடி செய்து வந்த இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஓசூர் பகுதியில் பெய்த தொடர்மழையின் காரணமாக கொத்தமல்லி பயிர்கள் சேதமடைந்தன. இந்த நிலையில் ஓசூர், சூளகிரி, ராயக்கோட்டை ஆகிய சந்தைகளுக்கு கொத்தமல்லி வரத்து குறைந்துள்ளதால் விலை அதிகரித்துள்ளது. ஓசூர் அடுத்த சூடகொண்டப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த விவசாயி ஆனந்த் ஒருவர் ஒரு ஏக்கர் கொத்தமல்லி 4.5 லட்சத்துக்கு விற்பனை செய்துள்ளார். ஓசூர் சந்தையில் ஒரு கட்டு கொத்தமல்லி 90 முதல் 100 ரூபாய் வரை இன்று விற்பனையானது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு கட்டு கொத்தமல்லி 5 ரூபாய்க்கு விற்ற இந்த நிலையில் தற்பொழுது கொத்தமல்லி தழை வரத்து குறைந்துள்ளதால் விலை உயர்வுக்கு காரணம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஓசூர், சூளகிரி, ராயக்கோட்டை ஆகிய சந்தைகளில் கொத்தமல்லி விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
80 ரூபாய் சொல்லிக்கிறேன்.
90 ரூபாவாப்பா.
90 ரூபாய்.
கம்மியா சொல்லிட்டுக்கிறேன்.
80 ரூபாய் சொல்லியிருக்கிறோம்.
இல்ல, கம்மியா சொல்லிக்கிறேன். 90 ரூபாய்.
90 ரூபாய் பரவாயில்ல, 80 ரூபாய் பீட்டு வச்சிருக்கிறோம்.
ஒரு கட்டு 90 ரூபாய் சொல்றாரு.
90 ரூபாய் சொல்லியிருக்கிறேன், கேளுங்கடா. 90 ரூபாய் சொல்லிக்கிறார் கட்டு.
ரவுண்டா 100 வச்சாதான் நல்லா இருக்கும். அவர் பொருள் சொல்லிட்டு விடுங்க.
எதை பாக்குறது? உள்ள அப்படி நினைப்பாங்க.